கனடாவின் ஒன்டாரியோவில் வாழும் இந்திய தம்பதி ஒன்று திருமணமாகி முதன்முறையாக வெளிநாடு சென்றிருந்த நிலையில் கனேடிய விமான நிறுவனம் ஒன்று அவர்களை மோசமாக நடத்தியுள்ளது. ஒன்டாரியோவில் வாழ்ந்து வரும் பார்வதி மிதுன் தம்பதியர் திருமணமாகி முதன்முறையாக டொமினிக்கன் குடியரசுக்கு சுற்றுலா சென்றுள்ளனர். சுற்றுலா முடிந்து வீடு திரும்பும் நேரத்தில் அவர்கள் விமான நிலையத்தில் மோசமான சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். கனடா திரும்புவதற்காக பண்டகனா சர்வதேச விமான நிலையத்தில் ஏர் டிரான்செட் நிறுவனத்தின் விமானத்தில் ஏறுவதற்காக தம்பதியர் செல்ல அங்கு அவர்கள் வித்தியாசமாக நடத்தப்பட்டுள்ளார்கள். பார்வதி அங்குள்ள வாடிக்கையாளர் சேவை மையத்தை அணுகி தன்னிடம் இந்திய பாஸ்போர்ட் தான் உள்ளது, கனேடிய பாஸ்போர்ட் இல்லை, தாங்கள் அதற்கென தனியான வரிசை எதிலாவது நிற்க வேண்டுமா என கேட்டுள்ளார். அவர்களை தனியாக நிறுத்திய வாடிக்கையாளர் சேவை மைய அலுவலர் ஒருவர் ஒரு சிவப்பு கோட்டுக்கு பின்னால் நிற்கும்படி கூறியுள்ளார். மற்றவர்கள் ஒவ்வொருவராக விமானத்தில் ஏற அனுமதிக்கப்பட பார்வதி மிதுன் தம்பதியர் மட்டும் அங்கேயே நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். தாங்கள் வேண்டுமென்றே வித்தியாசமாக நடத்தப்படுவதை உணர்ந்த தம்பதியர் நடப்பதை வீடியோ எடுக்க துவங்க அந்த வாடிக்கையாளர் சேவை மைய அலுவலர் பார்வதியை திட்டியுள்ளார். தங்களிடம் கடவுச்சீட்டும் பயணச்சீட்டும் இருந்தும் ஏன் தங்களை மட்டும் விமானத்தில் ஏற அனுமதிக்கவில்லை என தம்பதியர் கேட்க, உங்களை விமானத்தில் ஏற அனுமதிக்க வேண்டுமானால் நீங்கள் எடுத்த வீடியோ மற்றும் புகைப்படங்களை அழிக்க வேண்டும் என அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வேறு வழியில்லாமல் கடைசி நேரத்தில் ஏர் கனடா விமானம் ஒன்றில் விலை அதிகமான பயண சீட்டு வாங்கி தாமதமாக வீடு திரும்பியுள்ளனர் தம்பதியினர். தாங்கள் சந்தித்த மோசமான விடயத்தை நீதிமன்றம் கொண்டு செல்ல முடிவு செய்த தம்பதியர் ஸ்மால் கிளைம்ஸ் கோர்ட் எனும் நீதிமன்றத்தை அணுக நடந்ததை அவர்கள் வீடியோ எடுத்தமைக்காக ஜஸ்டிஸ் மாஸ்டர் மங்கேயன் எனும் நீதிபதி அவர்களை பாராட்டியுள்ளார். இதுபோன்ற விடயங்களின் போது வெறுமனே புகார் அளிக்காமல் இதுபோல் வீடியோ ஆதாரங்கள் கொடுப்பதால் என்ன நடந்தது என்பதை நீதிபதி தனது கண்ணாலேயே பார்க்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். அந்த வாடிக்கையாளர் சேவை மைய அலுவலர் பார்வதி மிதுன் தம்பதியரை நடத்திய விதத்தை கண்ட நீதிபதி விமான நிறுவனத்திடம் விளக்கம் கேட்க தம்பதியரால் பாதுகாப்பு பிரச்சினைகள் ஏற்படும் என தாங்கள் எண்ணியதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பார்வதி மிதுன் தம்பதியருக்கு ஏர் டிரான்சிட் விமான நிறுவனம் ஏழாயிரம் டாலர்கள் இழப்பீடு வழங்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.